அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் வல்லமை என்பதை பற்றி தொடர்ந்து நான் உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். இயேசுவின் ஆளுமையில் அவரது வல்லமைக்கு ஒரு முக்கிய பங்கு இருந்தது. இயேசு வல்லமை மிக்கவராக போதித்தார், அதிகாரத்தோடு போதித்தார், தூய ஆவியின் வல்லமையை பெற்றிருந்தார். பிணி தீர்ப்பதற்கான வல்லமை அவரிடம் இருந்தது. அவருடைய வல்ல செயல்கள் வல்லமையோடு செயல்பட்டன என்றெல்லாம் விவிலியம் நமக்கு சொல்லித் தருகிறது. நன்மை செய்வதற்கான வல்லமையும் அவர் பெற்றிருந்தார் என்னும் வியப்பான செய்தியை நற்செய்தி நூல்களில் அல்ல, திருத்துதர் பணிகள் நூலில் நாம் வாசிக்கின்றோம். ஒரு வியப்பான செய்தி, அதை நாம் வாசிப்போம். திருத்துதர் பணிகள் நூல் பத்து முப்பத்தி எட்டு. கடவுள் நாசரேத்து இயேசுவின் மேல் தூய ஆவியாரின் வல்லமையை பொழிந்தருளினார். கடவுள் அவரோடு இருந்ததால் அலகையின் கொடுமைக்கு உட்பட்டிருந்த அனைவரையும் அவர் விடுவித்து எங்கும் நன்மை செய்து கொண்டே சென்றார். ரொம்ப அருமையான செய்தி. நன்மை செய்வதற்கு ஒரு வல்லமை தேவை. அது இயேசுவிடம் இருந்தது. இந்த உலகத்தில் வந்து நம்ம நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி பலரும் நினைக்கிறார்கள், ஆனால் செய்ய முடிவதில்லை. அதற்கான நன்மை செய்வதற்கான வல்லமை அவர்களிடம் இல்லை. நல்ல மனசு மட்டும் இருக்குது, நல்ல சிந்தனை மட்டும் இருக்கிறது, அது போதாது, வல்லமை தேவை. எனவே தான் பாரதியார் பாடினார், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. நன்மை செய்வதற்கும் ஒரு வல்லமை தேவை. அது தூய ஆவியாருடைய வல்லமை. கடவுள் அவரோடு இருந்ததால் என்று சொல்லப்பட்டிருக்கு. அருமையான செய்தி. யாரு கூட எல்லாம் கடவுள் இருக்கிறாரோ அவர்கள் நன்மை செய்வார்கள். யார் மேலெல்லாம் தூய ஆவியார் பொழியப்பட்டிருக்கிறாரோ அவர்கள் எங்கும் நன்மை செய்து கொண்டே செல்வார்கள். அதுவே சிறந்த ஆளுமை. இயேசுவின் ஆளுமை எங்கும் நன்மை செய்து கொண்டே போகிற ஒரு ஆளுமையாக இருந்தது என்று அருமையாக திருத்தூதர் பணிகள் நூல் பத்து முப்பத்தி எட்டில் நாம் வாசிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நாமும் நன்மை செய்ய வேண்டுமென்றால் இயேசுவைப் போல தூய ஆவியாருடைய வல்லமையை நாம் பெற வேண்டும். ஆண்டவரே, எங்களுக்கு தூய ஆவியாரை தாரும், தூய ஆவியாரின் வல்லமையை தாரும். இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு நாங்கள் எங்கும் நன்மை செய்து கொண்டே போவதற்கான நல்ல மனதை மட்டுமல்ல, அதற்கான வல்லமையை எங்களுக்கு தாரும் என்று நாம் மன்றாடி இயேசுவின் தூய ஆவியாரை பெற்றுக்கொள்வோமாக. அதன் வழியாக நாம் நன்மை செய்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.